ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்மாத்து பெரியவா சேனல்ல ஆலய தரிசனம் இந்த பகுதியில் நாம தரிசிக்க இருக்கிற கோவில் திருத்தங்கல் ஸ்ரீ பூமி நீளா ஜாம்பவதி செங்கமல தாயார் சமேதராய் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ நின்ற நாராயண பெருமாள் திருக்கோவில். இந்த கோவில் சிவகாசி மாவட்டத்திலிருந்து ஒரு இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலோட சிறப்பம்சங்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. பெருமாளின் மூலஸ்தானத்தில் நான்கு தாயார்கள் உள்ளனர். அன்னநாயகி ஸ்ரீதேவி, அமிர்தநாயகி பூமாதேவி, அனந்தநாயகி நீலாதேவி, ஜாம்பவதி. இவர்களில் ஜாம்பவதியை இத்தலத்தில்தான் பெருமாள் திருமணம் செய்து கொண்டாராம். இத்தலத்தில் தாயார் நின்ற கோலத்தில் மிக உயரமாக காட்சி தருகிறார். தாயாருக்கு தினமும் திருமஞ்சனமும் பெருமாளுக்கு விசேஷ நாட்களில் தைல காப்பும் சாத்தப்படுகிறது. ஆழ்வார்கள் இத்தல பெருமாளை திருத்தாங்கலப்பன் என்ற பெயரில்தான் மங்களாசாசனம் செய்துள்ளார்கள். பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் நாற்பத்தி எட்டாவது தலம். பாண்டி நாட்டு திவ்ய தேசத்தில் ஐந்தாவது தலம். ஆயிரத்தி முன்னூறு ஆண்டுகள் பழமையான இத்தலத்தில் வைகானச ஆகமப்படி பூஜை நடக்கிறது. மகாபலி சக்கரவர்த்தியின் மகன் வாணாசுரனுக்கு உஷை என்ற மகள் இருந்தாள். ஒரு முறை தன் கனவில் அழகிய ராஜகுமாரனை கண்டாள். தனது தோழி சித்திரலேகையிடம் அவனை பற்றி கூறி ஓவியமாக வரைய கூறினாள். ஓவியம் வரைந்த பிறகுதான் அந்த வாலிபன் பகவான் கிருஷ்ணரின் பேரனான அனிருத்தன் என்பது தெரிய வந்தது. அவனையே திருமணம் செய்ய வேண்டுமென அடம் பிடித்தாள். சித்திரலேகை துவாரகாபுரி சென்று அங்கு உறங்கிக் கொண்டிருந்த அனிருத்தனை கட்டிலுடன் தூக்கி கொண்டு வாணனின் மாளிகைக்கு வந்தாள். விழித்து பார்த்த அனிருத்தன் தன் அருகே அழகி ஒருத்தி இருப்பதை கண்டான். நடந்தவற்றை அறிந்து உஷையை காந்தர்வ மணம் புரிந்து கொண்டான். இதை அறிந்த வாணாசுரன் அவர்களை கொல்ல முயன்றான். அப்போது அசிரிரி தோன்றி, வானா, இத்தம்பதிகளை கொன்றால் நீயும் அழிந்து போவாய் என ஒலித்தது.
இதை கேட்ட வாணன் அனிருத்தனை சிறை வைத்தான். இதை அறிந்த கிருஷ்ணர் வாணாசுரனுடன் போரிட்டு அவனை வென்றார். பின்பு முறைப்படி துவாரகையில் திருமணம் நடத்த முடிவு செய்தார். ஆனால் திருத்தங்கலில் தவமிருந்த புரூர சக்கரவர்த்தியின் விருப்பப்படி இத்தலத்தில் இருவருக்கும் திருமணம் நடத்தி வைத்து நின்ற நாராயண பெருமாளாக அருள்பாலித்து வருகிறார். இதன் தல வரலாறு: பகவான் நாராயணன் திருப்பாற்கடலில் சயனித்திருந்த போது அவர் அருகில் இருந்த ஸ்ரீதேவி, பூமாதேவி, நீலாதேவி ஆகிய மூன்று தேவியரிடையே தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற சர்ச்சை ஏற்பட்டது. ஸ்ரீதேவியின் தோழிகள் மற்ற தேவிகளை காட்டிலும் எங்கள் ஸ்ரீதேவியே உயர்ந்தவள், இவளே அதிர்ஷ்ட தேவதை, இவளே மகாலட்சுமி என்று அழைக்கப்படுபவள். தேவர்களின் தலைவன் இந்திரன் இவளால் தான் பலம் பெறுகிறான். வேதங்கள் இவளை திருமகள் என்று போற்றுகின்றன. பெருமாளுக்கு இவளிடம்தான் பிரியம் அதிகம். இவளது பெயரை முன்வைத்தே பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசன், ஸ்ரீபதி, ஸ்ரீநிகேதன் என்ற திருநாமங்கள் உண்டு. பெருமாள் இவளை தன் வலது மார்பில் தாங்குகிறார் என்று புகழ் பாடினார். பூமாதேவியின் தோழியரோ, இந்த உலகிற்கு ஆதாரமாக விளங்குபவள் எங்கள் பூமாதேவியே. அவள் மிகவும் சாந்தமானவள், பொறுமை நிறைந்தவள், பொறுமைசாலிகளை வெல்வது அரிது. இவளை காப்பதற்காகவே பெருமாள் வராக அவதாரம் எடுத்தார். அப்படியெனில் இவளது முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள் என்று பாராட்டினார். நீலாதேவியின் தோழிகள், எங்கள் நீலாதேவி தண்ணீர் தேவதையாக இருக்கிறாள். தண்ணீரை நாரம் என்பர். இதனால்தான் பெருமாளுக்கு நாராயணன் என்ற சிறப்பு திருநாமமே ஏற்பட்டது. உலகிலுள்ள எல்லோரும் உச்சரிக்கும் நாமம் நாராயண நாமம். தண்ணீரை பாலாக்கி அதில் ஆதிசேஷனை மிதக்கச் செய்து தாங்குபவள் எங்கள் நீலாதேவி. எனவே இவளே உயர்ந்தவள் என்றனர். விவாதம் வளர்ந்ததே தவிர முடிந்த பாடில்லை. எனவே ஸ்ரீதேவி வைகுண்டத்தை விட்டு புறப்பட்டு தானே சிறந்தவள் என்பதை நிரூபிக்க தங்காலமலை என்னும் திருத்தங்கலுக்கு வந்து செங்கமல நாச்சியார் என்ற பெயரில் கடும் தவம் புரிந்தாள். இவளது தவத்திற்கு மகிழ்ந்த பெருமாள் இவளுக்கு காட்சி கொடுத்து இவளே சிறந்தவள் என்று ஏற்றுக்கொண்டார். திருமகள் தங்கியதால் இத்தலம் திருத்தங்கல் என்ற பெயர் ஏற்பட்டது. இக்கோயிலின் சிறப்பம்சம் அதிசயத்தின் அடிப்படையில் பெருமாளின் நூத்தி எட்டு திவ்ய தேசத்தில் இது ஒரு குடைவரை கோயிலாகும். நாமும் இக்கோயிலுக்கு சென்று பெருமாளின் தரிசனத்தை பெற்று அனைவரும் அனுகிரகம் பெறுவோம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.